இன்னைக்கு வந்து AVAL VADAI செஞ்சு காமிக்க போறேன். அதுக்கு தேவையான பொருட்கள். இதற்கு தேவையான பொருட்கள் வந்து அவல் வந்து 2 கப்பு, அரிசி மாவு வந்து 2 டீஸ்பூனு, தயிர் வந்து 2 டீஸ்பூனு, உப்பு, கருவேப்பிலை, கொத்தமல்லி, பச்சை மிளகா, ஆனியன், வெங்காயம், ஒரு வெங்காயம் போட்டிருக்கேன். அவலை வந்து நல்லா தண்ணி ஊற்றி நல்லா அலம்பிட்டு 2-3 தடவை அலம்பிக்கணும். அலம்பிட்டு ஒரு 10 நிமிஷம் ஊற வைக்கணும். ஊறினா அவல் வந்து இப்படி ஊறி வந்துடணும். இப்படி ஊறி வந்த அவலில் வந்து நம்ம வந்து பச்சை மிளகா, தேவையான அளவு பச்சை மிளகா, தேவையான அளவு உப்பு, தயிர் வந்து 2 ஸ்பூனு, அரிசி மாவு வந்து 2 ஸ்பூனு. நான் அளவாக தான் எடுத்து வச்சிருக்கேன். கருவேப்பிலை, கொத்தமல்லி, வெங்காயம் எல்லாமே போட்டு கலந்து பிசைஞ்சுக்கணும். சரி, வடை மாதிரி தட்டி நம்ம எண்ணெயில் போட்டு பொரிக்க வேண்டியதுதான்.
இதுக்கு காரப்பொடியெல்லாம் அதெல்லாம் போட வேண்டாம் இல்லையா?
இல்லை, பச்சை மிளகா தான் காரத்துக்கு தேவையான பச்சை மிளகா மட்டும் போட்டுக்கலாம்.
இது பெருங்காயத்தூள் ஏதாவது தூவணுமா? அதெல்லாம் வேண்டாம்.
இந்த அதெல்லாம் வேண்டாம். இந்த மாதிரி நல்லா பொன்னிறமாக ஆன உடனே நம்ம எடுத்துடலாம்.
இது சிவப்பவெல்லாம் பண்ணலாமா?
பண்ணலாம், சோப்பாவிலையும் பண்ணலாம். இந்த மாதிரி நல்லா பொன்னிறமாக ஆன உடனே நம்ம எடுத்துடலாம். இது ரொம்ப சுலபம். நம்ம வீட்டில் உள்ள பொருட்கள் தான் எல்லாமே. இது ஈஸியாக செஞ்சிடலாம். இது செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு சொல்லுங்க. Thank you.
இதுக்கு டொமேட்டோ சாஸ் யூஸ் பண்ணலாமா?
பண்ணலாம். எது வேணாலும் தொட்டு சாப்பிடலாம். வேணுங்கிறது இல்லை, அப்படியே கூட சாப்பிடலாம். ரொம்ப டேஸ்டாக இருக்கும். செஞ்சு பாருங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த AVAL VADAI செஞ்சு பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. Thank you.